Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் அதிகரிக்கும் காணி மோசடிகள், உடன் நடவடிக்கை எடுக்குமாறு ஆளுநர் பணிப்பு. பணிகளை துரிதப்படுத்தவே புதிய அமைச்சர்கள், இருபத்தி ஐந்தை தாண்டாது என்கிறார் லால்காந்த. இலங்கையில் மின் கட்டண உயர்வு அடுத்த வாரம் வெளியாகும் அறிவிப்பு. சிறுவர்கள் தொடர்பான புதிய சட்டம் இலங்கைக்கு பொருத்தமற்றது என்கிறார் ஹர்தினால். பிரான்சின் புதிய பிரதமராக செபஸ்டியன் லெகோர்னோ மீண்டும் நியமனம். நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் பதவி விலகிய நிலையில் அறிவிப்பு. காசாவிலிருந்து நடைமுறைக்கு வந்த போர் நிறுத்தம், மீளத் திரும்பும் இஸ்ரேல் படைகள்.
தொடர்பன விரிவான செய்திகள். தமிழீழ பெண்கள் எழுச்சி நாளை முன்னிட்டு ஈழ விடுதலை போராட்டத்தின் முதல் பெண் மாவீரரான இரண்டாம் லெப்டினன்ட் மாலதியின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவேந்த நிகழ்வு வடமாகாணத்தில் நினைவு கூறப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளையின் ஏற்பாட்டில் பாரதிபுரம் வட்டாரத்துக்குட்பட்ட சூசைப்பிள்ளை கடைசி சந்தையில் முதல் பெண் மாவீரரான இரண்டாம் லெப்டினன்ட் மாலதியின் நினைவேந்தல் எழுச்சியுடன் நடைபெற்றது. நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் கலந்து கொண்டு இரண்டாம் லெப்டினன்ட் மாலதியின் தியாகமும் வீரமும் நிறைந்த வாழ்க்கையை நினைவு கூர்ந்து உரையாற்றினார். தவிசாளர்கள், உபதவிசாளர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள், கட்சி உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். அத்துடன் முதல் பெண் போராளி மாலதியின் முப்பத்தி எட்டாவது நினைவேந்த நிகழ்வு வெள்ளிக்கிழமை மாலை மன்னார் ஆக்காட்டிவெளியில் அமைந்துள்ள அவரது இல்லத்தில் இடம்பெற்றது. குடும்ப உறவுகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட குறித்த நினைவேந்த நிகழ்வில் மாந்தை மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர், அடுத்தந்தை முன்னாள் போராளிகள், உறவினர்கள் உள்ளடங்கலாக பலர் கலந்து கொண்டனர். வடக்கில் காணி மோசடிகள் அதிகரித்துள்ள நிலையில் காணி மோசடிகளில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்தமையை வரவேற்ற வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் அதனைத் தொடர்ந்து முன்னெடுத்து செல்லுமாறு வலியுறுத்தினார்.
வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் வடக்கு மாகாணத்திற்குரிய பிரதி காவல்துறை மா அதிபர்கள் ஐந்து மாவட்டங்களினதும் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் ஆளுநர் இடையிலான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை இடம்பெற்றது.
கலந்துரையாடலின் ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த ஆளுநர் காவல்துறையினரின் நடவடிக்கைகளில் முன்னேற்றம் இருப்பதாகவும் ஆனாலும் இன்னும் சில காவல்துறை நிலையங்களில் மக்களின் முறைப்பாடுகளை ஏற்க மறுக்கின்ற சம்பவங்கள் நடைபெறுவதாகவும் சுட்டிக்காட்டினார். மக்கள் நம்பிக்கையை வைக்கக்கூடிய வகையில் காவல்துறையினரின் நடவடிக்கைகள் அமைய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். பாடசாலை நேரங்களில் கனரக வாகனங்களால் ஏற்படும் நெரிசல்கள் மற்றும் விபத்துக்கள் தொடர்பிலும் ஆளுநரால் சுட்டிக்காட்டப்பட்டது. பாடசாலைகளுக்கு முன்பாக காவல்துறையினர் கடமையில் உள்ள போதும் வீதிகளில் நெரிசல் காணப்படுவதாக தெரிவித்த ஆளுநர் அவற்றை கட்டுப்படுத்துவதற்கு மேலதிக காவல்துறையினரை கடமையில் ஈடுபடுத்துமாறும் கேட்டுக்கொண்டார். அதேபோன்று பாடசாலைகளுக்கு அண்மையாக வீதிகளில் கனரக வாகனங்கள் தரித்து நிற்பதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்ட ஆளுநர் பிரதான வீதிகளின் கரையோரங்களில் வாகனங்கள் தரித்து நிற்பதால் ஏற்படும் போக்குவரத்து நெரிசல் தொடர்பாகவும் சுட்டிக்காட்டினார். யாழ்ப்பாணம் கோட்டை பகுதியில் இடம்பெறும் சமூக சீர்கேடுகளை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் எனவும் ஆளுநர் வலியுறுத்தினார். இதே நேரம் புகைப்பிடித்தல் பொருட்கள் விற்பனையை பகிரங்கமாக விளம்பரப்படுத்த முடியாத நிலையில் சங்கேத குறியீடுகளை வர்த்தக நிலையங்களுக்கு முன்னால் காட்சிப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன என சுட்டிக்காட்டிய ஆளுநர் அது தொடர்பான ஆதாரங்களையும் ஒப்படைத்தார். இந்த நிலையில் ஒவ்வொரு மாவட்ட செயலகங்களினாலும் தத்தமது மாவட்டங்களில் முன்னுரிமைப்படுத்தப்பட்ட மணலகழ்வு, கசிப்பு உற்பத்தி, கால்நடை கடத்தல் உள்ளிட்ட பல பிரச்சினைகளை வெளிக்கொணர்ந்தனர்.
அரசாங்கத்தின் பணிகளை துரிதப்படுத்தும் நோக்கில் Sri Lanka அமைச்சரவையில் மாற்றம் கொண்டு வரப்பட்டதாக காணி மற்றும் நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் புதிய அமைச்சரவை மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. எனினும் அமைச்சர்களின் எண்ணிக்கை எந்த நிலையிலும் இருபத்தி ஐந்து என்ற எண்ணிக்கையிலிருந்து அதிகரிக்காது. அரசாங்கத்தின் பணிகளை துரிதமாக முன்னெடுக்க தேவையான பணியாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் சிலரை நியமிக்க வேண்டிய அவசியம் இருந்தது. அதற்கேற்பவே சில பொறுப்புகள் புதியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி முடிவு இந்த மாதம் பதினான்காம் திகதி செவ்வாய்க்கிழமை அறிவிக்கப்படும் என்று பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணத்தை ஆறு தசம் எட்டு சதவீதம் அதிகரிக்க இலங்கை மின்சார வாரியம் முன்மொழிந்துள்ளதாக அதன் இயக்குநர் ஜெயநாத் கேரத் தெரிவித்துள்ளார். அதே நேரம் மறுசீரமைப்பு திட்டத்தினை அதிகாரிகள் முறையாக செயல்படுத்த தவறியதால் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட வேண்டுமென்ற இலங்கை மின்சார சபையின் தொழில்நுட்ப பொறியியலாளர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் நந்தன உதயகுமார தெரிவித்துள்ளார். தங்காலை பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவில் தான் வழங்கிய வாக்குமூலத்தை காவல்துறையினர் திரித்து ஊடகங்களுக்கு வெளியிட்டதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் தனது முகநூல் பக்கத்தில் வெளியிட்ட பதிவில், காவல்துறையினர் தனது மூன்று மணி நேர வாக்குமூலத்தின் சில பகுதிகளை மட்டும் தேர்ந்தெடுத்து திருத்தி வெளியிட்டு உண்மையை மறைக்க முயல்வதாக தெரிவித்துள்ளார்.
அண்மையில் கைது செய்யப்பட்ட பெலியத்தே சனா அல்லது புவக் தண்டாவே சனா என்ற நபர் தொடர்பாக ஒரு ஊடக சந்திப்பில் தான் வெளிப்படுத்திய தகவல்கள் குறித்து வாக்குமூலம் அளிக்க தங்காலை பிரிவு குற்றப்புலனாய்வு அலுவலகத்துக்கு வருமாறு தனக்கு வழங்கப்பட்ட அறிவிப்பின்படி ஒன்பதாம் திகதி வாக்குமூலம் வழங்கியதாக விமல் வீரவன்ச கூறியுள்ளார். குறித்த அலுவலகத்துக்கு தான் அளித்த முழு வாக்குமூலத்தின் சில பகுதிகளை மட்டுமே காவல்துறையினர் இன்று ஊடகங்களுக்கு வெளியிட்டதுடன் சுமார் மூன்று மணி நேர வாக்குமூலத்தில் பிரித்தெடுக்கப்பட்ட பகுதிகளை வேண்டுமென்றே திருத்தி இவ்வாறு ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ளதாக கூறியுள்ளார். காவல்துறையினர் விரும்பியபடி அவற்றை திரித்து இவ்வாறு வெளியிடுவதன் மூலம் புவக்தண்டாவே சனா மற்றும் அவரது அரசியல் தொடர்புகள் பற்றிய உண்மையை சமூகத்திலிருந்து மறைக்க முயற்சிப்பதாக சந்தேகம் உள்ளது என கூறியுள்ளார். காவல்துறையினருக்கு வழங்கப்பட்ட வாக்குமூலங்களை விசாரித்து உண்மையை கண்டறிவதற்கு பதிலாக அவர்கள் தங்கள் விருப்பப்படி அவற்றை திருத்துவதன் மூலம் தங்கள் சொந்த சுதந்திரத்தை கேள்விக்குள்ளாக்குகிறார்கள் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் காவல்துறையினரால் ஊடகங்களுக்கு வழங்கப்பட்ட அறிக்கை முற்றிலும் திரிவுபடுத்தப்பட்ட அறிக்கையாகும் என்றும் இது சட்டத்தை மதிக்கும் காவல்துறையினருக்கு ஏற்ற செயல் அல்ல எனவும் கூறியுள்ளார். இலங்கையில் பெற்றோர் பிள்ளைகளுக்கு தண்டனை வழங்கினால் அதற்கு எதிராக காவல்துறையில் முறைப்பாடளிக்க முடியும் என்ற சட்டம் கலாசாரத்துக்கு முரணானது என கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். நகோட பகுதியில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் கருத்துரைத்த அவர் இது தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்று குறிப்பிட்டுள்ளார். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு ஆலோசனை வழங்கினால் அவர்கள் மீது முறைப்பாடளிக்க இந்த சட்டத்தின் மூலம் வாய்ப்புள்ளதாக கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். அத்துடன் ஆசிரியர்களுக்கும் இந்த நிலை ஏற்படும் என கர்தினால் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற சட்டங்கள் மேற்கத்தைய நாடுகளில் வழக்கத்தில் உள்ளன. எனினும் அவற்றை இலங்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று கர்தினால் வலியுறுத்தியுள்ளார். எனவே இந்த விடயத்தின் மூலம் அரசாங்கம் தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்குவதை தாம் விரும்பவில்லை எனவும் கர்தினால் மல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பூர்வீக நாகதம்பிரான் ஆலயத்தின் சமுத்திர தீர்த்த திருவிழா இன்று காலை ஐந்து நாற்பத்தி ஐந்து அளவில் நாகர்கோவில் இந்து சமுத்திரத்தில் இடம்பெற்றது. அதிகாலை மூன்று முப்பது அளவில் வசந்த மண்ட பூசைகள் இடம்பெற்று நான்கு முப்பது மணியளவில் ஆலயத்திலிருந்து புறப்பட்ட நாகதம்பிரான் ஐந்து மணியளவில் சமுத்திரத்தை வந்தடைந்து பல நூற்றுக்கணக்கான பக்தர்கள் சூழ சமுத்திர தீர்த்தமாடல் இடம்பெற்றது. ஆலயத்தின் பிற்பகல் இடம்பெறும் கேணி தீர்த்த உற்சவத்துடன் திருவிழா நிறைவடைய உள்ளது. இரவிரவாக இடம்பெற்ற சிறப்பு பூசைகளில் யாழ்ப்பாண மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் பக்தர்கள் பங்கேற்றிருந்தனர்.
இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் இருபத்தி இரண்டு குழந்தைகள் இறப்பு காரணமான கோல்டிப் மருந்துக்கு பயன்படுத்தப்பட்ட புரோப்ளின் கிளைக்கால் மூலப்பொருள் அழகு சாதன பொருட்கள் தயாரிக்க பயன்படும் வகையை சார்ந்தது என மருந்து கட்டுப்பாட்டுத்துறை ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இந்தியாவின் மத்திய பிரதேச மாநிலம் ஜித்தாவா மாவட்டத்தில் கோல்ட்ரிப் மற்றும் நெக்ஸ்ட்ரோ டிஎஸ் என்ற இருமல் மருந்து குடித்த இருபத்தி இரண்டு குழந்தைகள் சிறுநீரகம் செயலிழந்து உயிரிழந்துள்ளனர். அதேபோல ராஜஸ்தான் மாநிலத்திலும் குழந்தைகள் உயிரிழந்துள்ளனர். இதில் கோல்ட்ரிப் மருந்து தமிழகத்திலும் நெக்ஸ்ட்ரோ டிஎஸ் மருந்து குஜராத் மாநிலத்திலும் தயாரிக்கப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலத்தில் அந்த மருந்து நிறுவனத்தின் உரிமம் ரத்து செய்யப்பட்டு நிறுவனமும் மூடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கோல்ட்ரிப் மருந்து தயாரித்த ஸ்ரீசன் பார்மா நிறுவனத்தின் உற்பத்தி மட்டுமே நிறுத்தப்பட்டிருக்கிறது. விரைவில் மூடுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் இந்த நிறுவனத்தின் உரிமையாளர் ரங்கநாதன் உள்ளிட்ட பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கோல்ட்ரிப் மருந்து தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட புரோப்ளின் கிளாக்கால் மூலப்பொருள் மருந்து தயாரிப்புக்கான மூலப்பொருள் இல்லை என்றும் அழகு சாதன பொருட்கள் தயாரிக்க பயன்படும் மூலப்பொருள் எனவும் கண்டறியப்பட்டுள்ளது. பிரான்சின் புதிய பிரதமர் யாரென்ற எதிர்பார்ப்பு நிலவிய நிலையில் பிரதமர் பதவியிலிருந்து விலகிய செபாஸ்டியன் லெகோர்னுவை மீண்டும் பிரதமராக பதவியேற்குமாறு ஜனாதிபதி இமனுவேல் மக்ரோன் கேட்டுக் கொண்டுள்ளார். செபாஸ்டியன் லெகர்னு கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னர் பதவி விலகிய நிலையில் மீண்டும் அவர் பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ளார். எலிசே மாளிகையில் தீவிர வலதுசாரி மற்றும் தீவிர இடதுசாரி தலைவர்களை தவிர அனைத்து முக்கிய கட்சிகளையும் ஒன்றாக சந்தித்த சில மணி நேரங்களுக்கு பின்னர் மக்ரோன் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். எனினும் புதிய பிரதமர் உடனடியாக ஒரு அரசாங்கத்தை அமைக்க முடியுமா என்பது இன்னமும் உறுதியாகவில்லை என தெரிய வருகின்றது. அதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை திங்கட்கிழமை முன்வைக்கும் நிலையை எதிர்கொண்டுள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதியால் தனக்கு ஒப்படைக்கப்பட்ட பணியை கடமையின் காரணமாக ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் ஆண்டு இறுதிக்குள் பிரான்சுக்கு ஒரு வரவு செலவு திட்டத்தை வழங்கவும் அன்றாட பிரச்சினைகளுக்கு பதிலளிக்கவும் அனைத்தையும் செய்யவுள்ளதாக பிரதமர் செபாஸ்டியன் லெகோன் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலுக்கும் கமாசுக்கும் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் நேற்று வெள்ளிக்கிழமை காலை நடைமுறைக்கு வந்த நிலையில் காசாவின் சில பகுதிகளில் இருந்து படைகளை ஓரளவு திரும்ப பெற்றதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய படைகள் இணக்கம் காணப்பட்ட எல்லைகளுக்குள் திரும்பிச் சென்றதாக கூறப்படுகின்றது. எனினும் காசாவின் பல பகுதிகளில் இஸ்ரேலிய இராணுவம் நிலை கொண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அத்துடன் இஸ்ரேலிய படைகளால் கடுமையாக தாக்கப்பட்ட காசாவின் வடக்குக்கு ஆயிரக்கணக்கான பலஸ்தீனியர்கள் மீள திரும்பி வருகின்றனர். மேலும் கமாஸ் எழுபத்தி இரண்டு மணி நேரத்துக்குள் இருபது உயிருடனுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் இருபத்தி எட்டு இறந்தவர்களின் உடல்களையும் விடுவிக்க வேண்டுமென கூறப்பட்டுள்ளது. இதற்கு பதிலாக இஸ்ரேல் இருநூற்றி ஐம்பது ஆயுள் தண்டனை பெற்ற பலஸ்தீனியர்கள் உட்பட ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட கைதிகளை விடுவிக்க உள்ளது. மேலும் ரஃபா எல்லை சோதனை நிலையம் திறக்கப்பட்டு காசாவுக்கு உணவு, மருந்து உள்ளிட்ட மனிதாபிமான உதவிகள் அனுப்பப்பட உள்ளன. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் அதிகரிக்கும் காணி மோசடிகள், உடன் நடவடிக்கை எடுக்குமாறு ஆளுநர் பணிப்பு. பணிகளை துரிதப்படுத்தவே புதிய அமைச்சர்கள் இருபத்தி ஐந்தை தாண்டாது என்கிறார் லால்காந்த. இலங்கையில் மின் கட்டண உயர்வு அடுத்த வாரம் வெளியாகும் அறிவிப்பு. சிறுவர்கள் தொடர்பான புதிய சட்டம் இலங்கைக்கு பொருத்தமற்றது என்கிறார் ஹர்தினால். பிரான்சின் புதிய பிரதமராக செபஸ்டியன் லெகோர்னோ மீண்டும் நியமனம். நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் பதவி விலகிய நிலையில் அறிவிப்பு. காசாவிலிருந்து நடைமுறைக்கு வந்த போர் நிறுத்தம், மீள திரும்பும் இஸ்ரேல் படைகள்.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.